வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம தமிழ் புத்தாண்டு பலன்கள், அதாவது குரோதி வருடம் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போறோம். ஒவ்வொரு தமிழ் வருடம், அதாவது சித்திரை தொடங்கி பங்குனி வரைக்கும் இருக்கக்கூடியது காலகட்டம் ஒரு தமிழ் வருடம்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த பன்னிரெண்டு மாதங்கள் ஒவ்வொரு சித்திரை ஒன்று பிறக்கும் போதும் ஒவ்வொரு தமிழ் வருடம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அறுபது வருடங்கள் வரும். பிரபவ விபவ அப்படின்னு தொடங்கக்கூடியது கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருட வருட தமிழ் பெயர்கள் இருக்கு. இப்போ இந்த வருடம் வரக்கூடிய வருடத்துடைய பெயர் குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி இந்த வருடத்துடைய பெயர். இது அந்த லிஸ்ட்ல அந்த அறுபது வருடத்துல வரக்கூடிய இதுல முப்பத்தி எட்டாவது வருடமா வரக்கூடியது, முப்பத்தி எட்டாவது பெயரா வரக்கூடியது இந்த குரோதி வருடம். இந்த ஒவ்வொரு தமிழ் வருடத்துக்கும் ஒரு வெண்பான்றது கொடுக்கப்பட்டிருக்கு. வெண்பான்னா ஒரு பாடல். அது பொதுவாக அந்த வருடத்துடைய தன்மையை குறிக்குது, இந்த வருடம் எப்படி இருக்கும்னு. இதை நாம ஒரு பக்கம் எடுத்துக்கணும். அதே நேரத்துல இந்த கோச்சாரத்துல கிரகங்கள் எப்படி இருக்குன்னு எடுத்துக்கணும். இதை விட முக்கியமா பார்க்க வேண்டியது ஒவ்வொரு வருடத்துக்கும் அந்த ராஜா, மந்திரி, சேனாதிபதி, அர்க்காதிபதி, சசியாதிபதி, அஜாதிபதி, மேகாதிபதி, தானியாதிபதினு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு பக்கம் இருப்பாங்க. அதாவது வருடத்துல ஒவ்வொரு கிரகமும் சுழற்சி முறையில அந்தந்த பதவிக்கு வர்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட பொறுப்புல குறிப்பிட்ட இலாகாவை வச்சிருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா, அரசு மந்திரி சபையில அது மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். இது எதன் அடிப்படையில் ஏற்படும்னா, தமிழ் புத்தாண்டு எப்ப பிறக்குதோ அந்த நாளுடைய அதிபதி யார் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கும். அப்புறம் அது எந்த ஒரு இதுல வருது அப்படிங்கிற ஒரு அமைப்பை பொறுத்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கணிதம் இருக்கு. இந்த கணித முறைகளை பயன்படுத்தி தான் அதை பஞ்சாங்க கணிதர்கள் எடுத்திருப்பாங்க. இன்னொன்னு, இது நாம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கம். அதை அடிப்படையா வச்சுதான் நாம இந்த ராஜா மந்திரியெல்லாம் எடுக்கிறோம். சில பஞ்சாங்கங்கள்ல மாறுபடலாம், அதையும் நாம உங்களுக்கு வெளிப்படையா தெரிவிக்கிறோம். வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் சில இடங்கள் மாறுபடும். இருந்தாலும் இந்த திருக்கணித அடிப்படையில இன்னைக்கு பார்ப்போம். இந்த வருடத்துடைய பாடல்களை முதல்ல பார்க்கலாம், இதுக்குரிய பலன்களையும் பார்க்கலாம். இதோட இந்த விஷயங்களையும் சேர்த்து கொண்டு இந்த வருடத்துடைய மந்திரி, ராஜா, சேனாதிபதி இவர்களுடைய கொடுக்கப்பட்டுள்ள கிரகங்கள் என்ன வருதோ அதற்குரிய பலன்களையும் இணைத்து பார்த்து எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த குரோதி வருடத்துடைய பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர குரோதி தனில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரிட் சனங்கள் பயமடைவார் கார்மிக்க அற்ப மழை பெய்யும் மக மகவும் குறையுமே மகவும் குறையுமே சொற்ப விலை உண்டெனவே சொல். இப்ப இந்த பாடலை கேட்டாலே ஒரு பயம் இருக்கு. அந்த பெயரை போயிட்டா கோர குரோதி அப்படின்னு சொல்றாங்க. கோரம்னு சொன்னா ஒரு ரொம்ப பயமானது, அபாயத்தை குறிக்கக்கூடியதுன்னு. நாம இந்த இடத்துல உள்ளதை உள்ளபடி எடுக்கணும்னா அதுதான் அதோடைய அர்த்தம். அதே வேளையில நம்ம முதல்ல சொன்ன மாதிரி மற்ற முழு முழுமையான அந்த ராஜா மந்திரி இந்த சேனாதிபதியை பார்க்கலாம். கோரமான வருடம் அப்படின்னு சொல்லும்போது மழை வந்து எங்கும் கொள்ளை களவு கலகங்கள் பெருகும் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனா திருடர்கள் மக்களை துன்புறுத்தக்கூடிய அமைப்பு, திருடக்கூடிய அமைப்பு உண்டு இருக்கு. ஊரில் பயம் மிகுதியாகும். அப்போ வந்து நமக்கு களவு வரும்போது ஒரு பயம் வரத்தான் செய்யும். அதே போல பார்த்தீங்கன்னா எங்கும் இது போன்ற விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. மழை வந்து தேவையான நேரத்தில் மிகவும் குறைவாக பெய்யும் அப்படின்னு இருக்கு. அப்ப தேவையான நேரத்துல மழை வருது, அந்த மழை பெய்யக்கூடிய அமைப்பு உண்டு. மழை இல்லைன்னு இல்லை, அந்த மழை பற்றாக்குறை ஏற்படும். அப்போ நம்ம நீரை சேமிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். இன்னொன்று, காய்கறிகளுடைய தட்டுப்பாடு, அதாவது பற்றாக்குறை காணப்படும். பொதுவாக மழை குறைந்தால் விளைச்சல் குறையும், விவசாயம் குறையும், அதன் பிறகு அது அந்த தானியங்கள் உற்பத்தி குறையும். இது இயற்கை. அதுக்கடுத்து பயிர்களை வந்து அழிந்து போற அளவுக்கு மழை திடீரென வந்து தாக்குதல் தரலாம், அந்த அமைப்பும் உண்டு. அப்போ மழை தகுந்த நேரத்துக்கு வந்து குறைவா வருது, நீருடைய பற்றாக்குறை இருக்கு. சரி, இப்ப இந்த அமைப்போட ஆரம்பத்துல சொன்ன விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கு. இதோட நாம வந்து இந்த வருடத்தை ராஜா மந்திரி அவங்கள பார்த்துட்டு அதற்குரிய பலன்களை பார்க்கலாம். இப்ப ராஜாவாக செவ்வாய் வர்றாரு. இப்போ ராஜாவாக இந்த வருடத்துல செவ்வாய் வர்றது, பொதுவா செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம், ஒரு தீய கிரகம் தெரியும். ஒரு கட்டாய ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கக்கூடிய ஒரு தன்மை, சூரியனா இருந்தாலும் செவ்வாயா இருந்தாலும். அது போக செவ்வாய் கொஞ்சம் கடுமை அப்படிங்கிறது இருக்கும், நெருப்பு விபத்து வாகனங்களுக்கு காரகர். இது ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியல்வாதிகளுக்குள்ள பிரச்சனைகள் வரலாம். ஒன்றுக்கொன்று அரசர்களா இருக்கவங்க அரசியல்வாதிகளுக்கு, பொதுமக்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. காவல்துறையோட ஆதிக்கம், அவர்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக தான் இருக்கும், அதுல பிரச்சனைகள் இல்லை. வருடத்துடைய கடைசியில செவ்வாய் வர்றதுனால, அதாவது தமிழ் வருடத்துடைய கடைசியில அரசு, அதாவது அரசனுக்கு நோய் கண்டம் உண்டு அப்படிங்கிறத போட்டிருக்கு. நோய்ங்கிறது அவங்க உடல் ஆரோக்கிய பாதிப்பு, கண்டம்ங்கிறது அது போன்ற விஷயங்கள் தான். சரிங்களா? அடுத்து மந்திரியாக சனி வர்றார். இந்த வருடத்துடைய ராஜாவாக ஒரு பாவகிரகம், மந்திரியாகவும் மற்றொரு பாவகிரகமான சனி அப்படிங்கிற அமைப்பு. நாட்டில் காய்கறிகள் விலைவாசி கொஞ்சம் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. விளைச்சல் குறையுது, விவசாயி பெருகு, அதாவது விலைவாசி உயருது. பொதுமக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறிய சிறிய இடையூறுகள் இருக்கும். அதான் இப்போ நமக்கு விலைவாசி உயரும் போதே பொதுமக்களுக்கு தான், அதுவும் சாமானியர்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு, நடுநிலையானவர்களுக்கு பாதிப்பு இருக்க தான் செய்யும். அது ஒன்று அமைப்பு உண்டு. வாகன சம்பந்தப்பட்டதுல கொஞ்சம் அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் விபத்துகள், வாகனங்கள்ல பிரச்சனை வரும், சாமானியர்களுக்கும் இருக்குன்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துல நமக்கு ராஜா மந்திரி ரெண்டு பேரும் பாவகிரகம் வந்துருச்சு, இதோடைய பலன். இப்போ சேனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன், அர்க்காதிபதியும் சுக்கிரன், மேகாதிபதியும் சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஒரு சுபகிரகம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா உங்களுக்கு எளிதாக புரியுற மாதிரினா, இந்த பதவிகளுக்கு வரக்கூடிய கிரகங்கள் சுபகிரகங்களா இருந்தா சுப பலன், பாவகிரகமா இருந்தா பாவ பலன், அதாவது ஆமா நமக்கு வந்து சாதகம் இல்லாத தீய பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ சேனாதிபதியா சுக்கிரன் வரும்போது அது வந்து நல்ல மழை பெய்யுங்கிறத குறிப்பிட்டிருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு குழப்பம் வரும். பாடல் வந்து சாதகம் இல்லாத மாதிரி காமிச்சிருக்கு, ராஜா மந்திரியும் சாதகம் இல்லைன்னு. இப்ப நமக்கு சேனாதிபதியா வந்து சுக்கிரன் வந்திருக்காரு இல்லையா, அப்போ அதை அதனுடைய தீமைகளை குறைக்கும், தீமை பலன்களும் வருது, அதை சரிசமம் செய்யக்கூடிய அளவுக்கு நட்பலன்களும் வந்துடுது. அதை பார்க்கணும். இந்த வகையில மூன்றுக்குமே சேனாதிபதியாகவும் அர்க்காதிபதி மேகாதிபதியாகவும் சுக்கிரன் வந்திருக்கிறதுனால நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பலன் எப்படின்னா, மழைப்பொழிவு தேவைக்காக நன்றாகவே இருக்கு, விளைச்சைகள் விளைச்சலும் தேவைக்கேற்ப நல்லா இருக்கு. இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும், அதிகமா இல்லை, தேவைக்கு என்ன இருக்கோ அந்த அளவுக்கு மழை உண்டு, அந்த அளவுக்கு விளைச்சல்கள் இருக்கும் அப்படிங்கிறது இருக்கு. பல வகை தானியங்கள் உட்பா உற்பத்தி பண்றது சிறப்பா இருக்கும். பெண்கள் பயன்படுத்தக்கூடிய ஆடைகள், பட்டு இது போன்ற உற்பத்திகள் நன்றா இருக்கும். அது சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவருக்கும் சிறப்பா இருக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து அதாவது தானியங்கள், விவசாயம் மற்றும் இந்த ஆடை ஆபரணங்கள் இது சம்பந்தப்பட்டது சிறப்பா இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அர்க்காதிபதியா வரும்போது அதுவும் வந்து உங்களுக்கு சாதகமான பலனை தருது. மேகாதிபதியா வரும்போது இசை கலைஞர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டியம், பர இசை கலைஞர், சினிமா கலைஞர்கள், இது போன்ற கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைகள் சிறப்பாக உற்பத்தி பெருகக்கூடிய அமைப்பு இருக்கு. பால் பொருட்களுடைய உற்பத்தியும் அதிகரிக்கும், நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். மக்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களா இருக்கக்கூடிய, மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அப்போ இதை நம்ம நியூட்ரல் பண்ணணும். இந்த பலன்கள் அந்த பலன் சேர்க்கும் போது இந்த பக்கம் கொஞ்சம் சாதகமான விஷயம் இருக்கு. இந்த சுக்கிரன் சேனாதிபதி, அர்க்காதிபதி, மேகாதிபதியா வர்றது. இப்போ சஸ்யாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்புல செவ்வாய் வர்றது. இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களுடைய உற்பத்தி நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கு. அதே நேரம் பயிர்களுக்கு சேதம் செய்யக்கூடிய வெட்டுக்கிளினால பாதிப்புகள் உண்டு அப்படிங்கிறது போட்டிருக்கு. இது வடநாடுகள்லையும் தமிழ்நாட்டிலையும் ஏற்படும் வெட்டுக்கிளிகள்னால பாதிப்பு இருக்கு. செங்கல் சூளைகள் உற்பத்தி அதிகரிக்கும். இந்த நெருப்பு தொடர்பான எல்லா பொருட்களுமே, நெருப்பினால் செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் உற்பத்தி நன்றாகவே இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாயிருச்சு. கொஞ்சம் நெருப்புனால் சேதாரம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இங்கே ராஜாவாக வந்ததும் ச சசியாதிபதியாக வந்ததும். இப்போ ரஜாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது குரு, அது ஒரு சுபகிரகம் இல்லைங்களா? அப்போ கரும்பு விளைச்சல் அதிகரிக்கும், மஞ்ச பொருட்களுடைய உற்பத்தி அதிகரிக்கும், மழைப்பொழிவு உண்மையிலேயே இங்கேயும் தேவைக்கான அளவுக்கு சிறப்பா இருக்கு. புது வகையான திராவியங்கள் உற்பத்தி அதிகம் இருக்கும், இதெல்லாம் நல்லா இருக்கு. இப்போ ஒரு நிரசாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயா வர்றாரு. அப்படி வரும்போது செவ்வாயுடைய காரகமான பவளம் உற்பத்தி நல்லா இருக்கும், வைடூரிய உற்பத்தி நல்லா இருக்கும். பொதுவா நவரத்னங்கள், நகை இதுகள்லாம் உற்பத்தி அதுக்குடைய அமைப்புகள் நிரப்பா இருக்குங்க. இப்ப தானியாதிபதியா சிவ சூரியன் வரும்போது நாட்டுல சில இடங்கள்ல தண்ணீர் பற்றாக்குறையும் தட்டுப்பாடுகளும் உண்டு. அதே வேளையில பார்த்தீங்கன்னா அரசு ஆள்பவர்கள் திறமையாக ஆளக்கூடிய அமைப்பும் அதனால மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கு. சிகப்பு நிற தானியங்கள் மட்டும் நல்ல விளைச்சலை தரும். சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய தானியங்கள் சிறப்பாக விளைச்சலை தரும். அரசுடைய கைகள் கொஞ்சம் ஓங்கி இருக்கும் அப் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அப்போ இங்கே எடுத்துக்கோங்க, நமக்கு வந்து ராஜா, மந்திரி, சேனாதிபதி, அர்க்காதிபதி, மேகாதிபதி, சசியாதிபதி, ராஜாதிபதி, ரஜாதிபதி, நிரசாதிபதி, தானியாதிபதினு சொல்லக்கூடியதுல கிட்டத்தட்ட பத்து வகையான இதுல இங்க ஐந்து வகையானதுல சுபகிரகங்களுடைய தொடர்பு நெருக்கி வந்துருது. அப்படிங்கிறப்போ பாதிக்கு மேல சுபகிரகங்கள் இந்த ஆதிபத்தியத்துக்கு வருது. அதனால நமக்கு பயம் கொள்ள வேண்டியதில்லை. இப்ப இந்த அமைப்புல பாத்தீங்கன்னா சுக்கிரன் வீட்டுல குரு இருக்கக்கூடிய அமைப்பு இந்த வருடத்துல நமக்கு இருக்கு. அது ஒரு சிறப்பான அமைப்புன்னு எடுத்துக்கலாம். காலப்புருஷ தத்துவத்துல பத்தாம் வீட்டுல வந்து பதினோராம் வீட்டுல வந்து சனி இருக்காரு. அதாவது மேசம் காலப்புருஷ தத்துவம் முதல் ராசி பதினொன்னு, அது சனி இருக்காரு. இந்த இடத்துல நமக்கு பாவகிரகங்கள் மற்றொரு பாவகிரகத்துடைய சேர்க்கை தற்காலிகமா இருக்கு. அதாவது செவ்வாயோடது. அதன் பிறகு விலங்கின பிறகு நன்றாக தான் இருக்கும். அப்போ அதுவும் நன்றாக இருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களையும் நமக்கு சாதகமா எடுத்துக்கிட்டா நிச்சயமா இந்த வருடத்துடைய கெடுபலன்களை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. கொரோனா போன்ற கொடிய நேரங்களே நம்ம கடந்து வந்திருப்போம். சில வருடங்களுக்கு முன்னாடி தொடர்ச்சியா இருந்த அந்த பிரச்சனை இரண்டு மூணு வருடம். அதனால நம்ம மக்களுக்கு நல்ல ஒரு அனுபவமும் அதே போல ஒரு தன்னம்பிக்கை இதுல இருக்கு. அதனால இந்த வருடம் சிறப்பான ஒரு யோக பலன்களை தான் தரும். இதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்த விஷயம், இந்த வருடத்துல வழக்கம் போல இரண்டு சூரிய கிரகணம், இரண்டு சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. ரெண்டுமே இந்தியாவில் தெரியாது, தோன்றாது, தோஷம் இல்லை. அதாவது இந்த இரண்டும் நமக்கு இந்தியாவில் தோன்ற தோன்ற போறதில்லை. அதனால அது தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அப்ப இந்த வருடத்துல கிரகண தோஷம் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. அதாவது இந்தியாவில் மட்டும் இந்த கிரகண தோஷ அமைப்பு நமக்கு இல்லை. அதில் சாஸ்திரப்படி கடைபிடிக்கக்கூடிய விஷயங்களை அன்றைக்கு செய்ய வேண்டியதும் இருக்காது. அப்படித்தான் அந்த கிரகணம் வரக்கூடிய நேரமானது அமைஞ்சிருக்கு. அதனால இந்த தமிழ் வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமா இருக்கும். அனைவருக்கும் சிறப்பான வருடமா இருக்க வேண்டும் என்பதை இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் தமிழ் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.